சென்னையில் Swiggy Zomato உணவு டெலிவரி நிறுத்தம், ஹோட்டல் சங்கம் அதிரடி எச்சரிக்கை. இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் மட்டுமின்றி பெரும்பாலான மக்கள் ஆன்லைன் தளங்கள் மூலமாகவே உணவுகளை ஆர்டர் செய்வதை வழக்கமாக்கியுள்ளனர். ஆனாலும் இந்த ஆன்லைன் நிறுவனங்கள் ஹோட்டல்களிடம் அதிக அளவில் கமிஷன் தொகை வசூலிக்கின்றன என்ற குற்றச்சாட்டு நீண்ட நாட்களாகவே எழுந்து வருகிறது. இந்த நிலையில் கமிஷனை குறைக்காத பட்சத்தில் சென்னை பகுதியில் உணவுகள் வழங்கப்படாது என ஹோட்டல் உரிமையாளர்கள் திடீர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். இந்த டிஜிட்டல் யுகத்தில் நமது வாழ்க்கை அனைத்தும் செல்போனின் விரல் நுனியில் செறிந்துவிட்டது. வீட்டிலிருந்தபடியே நம்மை சேர்ந்த அனைத்தும் நம்மை வந்தடைகின்றன. சில ஆண்டுகளுக்கு முன் ஷாப்பிங் உலகை ஆன்லைன் தளங்கள் புரட்டி போட்டதை போலவே இப்போது உணவு டெலிவரி செயலிலும் மக்களின் தினசரி வாழ்க்கையில் அத்தியாவசியமாகிவிட்டன. வீட்டில் இருந்தபடியே ஆர்டர் செய்தால் சில நிமிடங்களில் உணவு நேரடியாக வீடு தேடி வந்துவிடுகிறது. ஆரம்ப காலத்தில் இந்த நிறுவனங்கள் பல்வேறு சலுகைகளை வழங்கியதால் நேரில் சென்று வாங்குவதை விட ஆன்லைனில் வாங்குவது வசதியாக இருந்தது. இதனால் மக்கள் உணவு டெலிவரி பயன்பாட்டை அதிகரித்தனர். ஆனால் காலப்போக்கில் உணவுகளின் விலை உயர்ந்தது. அதோடு delivery charge, platform fees, banking கட்டணம் என ஏராளமான கூடுதல் கட்டணங்களும் சேர்க்கப்பட்டன. இவை மட்டுமல்லாமல் ஹோட்டல்களிடமிருந்து கூட அதிக கமிஷன் தொகை வசூலிக்கப்படுவதாக புகார்கள் எழுகின்றன. Swiggy Zomato உள்ளிட்ட நிறுவனங்கள் ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் வெவ்வேறு மாடலில் கமிஷன் வசூலிக்கப்படுவதாகவும் ஒரு கடையில் வசூலிக்கப்படும் தொகை மற்றொன்றில் மாறுபடுவதாகவும் ஹோட்டல் உரிமையாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் ஆன்லைன் ஆர்டர்களுக்கான தொகை ஒரு வாரம் தாமதமாக மட்டுமே ஹோட்டல்களுக்கு செலுத்தப்படுவதால் அந்த இடையே பல்வேறு கட்டணங்கள் பிடிக்கப்படுகின்றன என்கிறார்கள். இதன் காரணமாக ஹோட்டல் உரிமையாளர்கள் கடும் நஷ்டம் சந்தித்து வருகிறார்கள் என தெரிவிக்கின்றனர். முதலில் நாமக்கல் மாவட்ட ஹோட்டல் மற்றும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் ஜூலை ஒன்னாம் தேதி முதல் ஸ்விக்கி மற்றும் சொமேட்டோ மூலம் உணவு டெலிவரியை நிறுத்துவதாக அறிவித்தது. இது தமிழகம் எங்கும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து சென்னை ஹோட்டல் உரிமையாளர்களும் அதே எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளனர். நாளை முதல் உணவுகளை Swiggy Zomato தளங்களுக்கு வழங்கப்பட மாட்டோம் என தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து இந்த நிறுவனங்களின் பிரதிநிதிகள் ஹோட்டல் சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதில் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. நாளை மீண்டும் ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடக்கவுள்ளது. இதில் சமாதானமான முடிவு எடுக்கப்படாவிட்டால் சென்னை மாநகரிலும் உணவு டெலிவரி முற்றாக நிறுத்தப்படும் என தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தின் சென்னை மாவட்ட தலைவர் ரவி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னையில் Swiggy Zomato போன்ற நிறுவனங்களில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நிரந்தரமாக உணவு டெலிவரி வேலை செய்து வருகிறார்கள். இந்த சேவையில் தடையாக உருவானால் பலர் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அபாயமும் இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.